வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. பன்னிரண்டு ராசிகளில் ஒவ்வொரு ராசியும் சில தனித்த குணாதிசயங்களை கொண்டவை. ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள சில காரகத்துவங்களை பற்றி பார்ப்போம். என்று கும்பம். கும்பராசிக்கான காரகத்துவங்களை பார்ப்போம். மேடுபாங்கான இடங்கள், தாழ்வாரம், படிக்கட்டுகள், டிவி, ஃப்ரிட்ஜ் வைக்கும் இடங்கள், பாலங்கள், கோவில்கள், மலை குகைகள், தண்ணீர் தொட்டிகள், மைதானங்கள், மண்டபம், சிற்றுண்டி கடைகள், மாவு அரைக்கும் இடங்கள், கல்லறைகள் போன்றவை. ஆராய்ச்சி செய்தல், பிடிவாதம், எளிதில் ஏற்றுக்கொள்ளாத தன்மை, அசட்டு துணிச்சல், ஊரின் நடுப்பகுதி, ரேடியோ, டிவி நிலையம், சந்தேக புத்தி, அசாத்திய தைரியம், முரண்டு பிடித்தல், தெனாவட்டு, தண்ணீர் பிடிக்கும் அடிக்குழாய், சுனை நீர், ஆதிவாசிகள் இருப்பிடம், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, செல்போன் டவர், போதை வஸ்துக்கள் விற்கும் இடம், மதுக்கடை, கசாப்பு கடை, விமான நிலையம், உளவுத்துறை, சுங்கத்துறை, சிறைச்சாலை, வெடிமருந்துகள் தயாரிக்கும் இடம். மிகப்பெரிய ஞானிகளும் சிந்தனைவாதிகளும் பிறந்த ராசி இது. மறைபொருளில் அதிக ஆர்வம் கொண்ட ராசி இது. எதிர்பாராத பயணம் உண்டு. வீட்டில் அமைதி இருக்காது. உறவினர்களை விட நண்பர்களே முக்கியமானவர்களாக கருதுவர். மத நம்பிக்கை இல்லாத நாத்திகவாதிகளும் அதீத நம்பிக்கை உள்ள ஆன்மீகவாதிகளும் இந்த ராசியில் இருப்பார்கள். மனிதகுலம் முன்னேற தேவையானவற்றை செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள், விஞ்ஞானிகள், சாகச பிரியர்கள், சோம்பேறிகளும் இதில் உண்டு. சன்னியாசிகள் வாழுமிடம் போன்றவைகளும் இதில் அமையும். இதன் உருவம் குடம், கலசம், பால் ஆண்பால், பிரிவு ஒற்றை, வகை சிரம், குணம் கோபம், தத்துவம் காற்று, திசை மேற்கு, வர்ணம் சூத்திரம், புருஷத்துவம் காமம், நோய் வாதம், நிறம் சாம்பல் நிறம், உடல் உறுப்புகளில் கணுக்கால் பிஷ்டம், கடவுள் பரமேஸ்வரன், குணம் தாமசம், அதிபதி சனி. ராசிக்காரகத்துவங்களில் இன்று கும்பராசி பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் மீன ராசி பற்றி பார்ப்போம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.